Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. மார்ச் மந்த்னாலே சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப டல்லான ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும் தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். இந்த இடத்துலலாம் பெருசாக ஒரு புது படங்களோ இல்லை ஒரு பெரிய ஹீரோ படங்களோ எதுவுமே ரிலீஸ் ஆகாது. தேட்டரை பார்த்தீங்கன்னாக்கா ஈ அடிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கனாக்கா யூஸ்வலாக வந்து தேட்டர் ஓனர்ஸ்லாம் பழைய படத்தெல்லாம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ பிவிஆர் என்ன பண்ணுறாங்கனாக்கா ஐநாக்ஸ் அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணி இப்போ ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. இன்னையிலேருந்து அந்த திருவிழா ஆரம்பிக்குது. என்ன திருவிழானா super star Rajinikanth film festival அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல அவங்க வந்து ஒரு திருவிழாவை ஆரம்பிச்சிருக்காங்க. அது சம்பந்தமான ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல ட்ரெண்டிங் ஆயிருக்கு, ரஜினி கேன் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆயிருக்கு. இன்னையிலேருந்து மார்ச் எட்டாம் தேதி முதல் மார்ச் பதினாலாம் தேதி வரை, அதாவது ஒரு வாரத்துக்கு ரஜினிகாந்த் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸான பிவிஆர் ஐநாக்ஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா படங்கள்ல திரையிட போறாங்க. ஃபுல்லா ரஜினி சாரோட மூவிஸ் தான். இது எங்கெங்க இதை போட போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா சென்னையை பொறுத்த வரைக்கும் Sathyam theatre, Escape, V R mall, Plaza, அடுத்து மட்டும் லக்ஸு, அப்புறமேட்டா ஈசிஆர்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய இன்னொன்று ஒரு ப்ராப்பர்ட்டியில இந்த படங்கள்லாம் போட போறாங்க. ரஜினி சாரோடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவங்க வந்து கொண்டாட போறாங்க. ஸோ இந்த ஒரு வாரம் தான் நடக்க போகுது. என்னென்ன படம் போட போறாங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு படம். Kaala, Baba, two point O, Sivaji, Muthu, Darbar. So இந்த படங்கள்லாம் தான் இந்த ஒரு வாரத்துக்கு அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், அவங்களோட திரையரங்களை வந்து திரையிட போறாங்க. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா தலைவருடைய படங்கள். ஸோ ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலாகவே அவங்க வந்து அவங்க தேட்டரில் கொண்டாடுறாங்க. இதெல்லாம் ஒரு மரண மாசான ஒரு சம்பவம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெரிய ஐகானிக்காக இருக்கக்கூடிய ஒரு பெரிய செயின் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லணும் தேட்டரை பொறுத்த வரைக்கும். அவங்க அவங்க வந்து மல்டிப்ளெக்ஸ்லாம் ஃபுல்லாக வந்து ரஜினி சாரோட படங்களை போட்டு ஒரு பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு மட்டும்தான் சாத்தியம். ஏன்னா இந்த டல் டைம்லயும் அவரோட படத்தை போட்டால் மட்டும்தான் அட்லீஸ்ட் ஏதோ ஓரளவுக்காவது கூட்டம் உள்ள வரும் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்து காய நகர்த்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.